Tamil மக்கள் கூட்டணியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை வரவேற்கும் நிகழ்வு. கிளிநொச்சி மாவட்ட சதுரங்க போட்டி கிளிநொச்சி மகா வித்தியாலயத்தில் ஆரம்பம். தேசிய இனங்களின் உரிமைகளை வலியுறுத்தி வவுனியாவில் கையெழுத்து போராட்டம். தொப்பி அணிந்து தாடி வளர்த்தால் பயங்கரவாதி, மொட்டை அடித்து தாடியை எடுத்தால் அவர்கள் அகிம்சைவாதி. தெந்தே ஞானானந்த தேரர். இலங்கையர்களுக்கு இலவசமாக பிரித்தானியா செல்ல வாய்ப்பு. யுத்தத்தில் மக்களை கொன்றது விடுதலை புலிகளாம், ராணுவத்தை ஆதரிக்கும் மஹிந்தவின் சகா. ஆறு அரசு நிறுவனங்களில் ஊழல் மோசடி, சிஐடிக்கு செல்லும் முக்கிய அறிக்கை. அரசு சேவையில் முப்பதாயிரம் புதிய ஆட்சேர்ப்பு, ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு. ரணில் சஜித்தால் பின்தள்ளப்பட்ட இலங்கை, ஆளும் தரப்பு கடும் காட்டம். நெடுந்தீவுக்கு சென்று திரும்பிய சுற்றுலாவிகள் மயிரிழையில் உயிர் பிழைப்பு. ராஜித சேனாரத்ன தலைமறைவு. தமிழ் மக்கள் கூட்டணியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை வரவேற்கும் நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. நேற்று பிற்பகல் பொற்பதி வீதியில் அமைந்துள்ள அறிவாலயத்தில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. நிகழ்வில் தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் சி வி விக்னேஸ்வரன், யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன், நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் பத்மநாதன் மயூரன், தமிழ் மக்கள் கூட்டணியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி மாவட்ட சதுரங்க சங்கத்தின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி மாவட்ட சதுரங்க போட்டி கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தில் இன்று ஆரம்பமாகியுள்ளது. குறித்த போட்டி நாளையும் நடைபெறவுள்ளது. ஏழு, ஒன்பது, பதினொன்று, பன்னிரண்டு, பதினைந்து, பதினேழு வயது பாடசாலை மாணவர்களுக்கும் பதினேழு வயதுக்கு மேற்பட்டோருக்கான திறந்த போட்டியும் நடைபெறுகின்றது. குறித்த நிகழ்வானது கிளிநொச்சி மாவட்ட சதுரங்க சங்கத்தினுடைய தலைவர் திருநாவுக்கரசு சிவரூபன் தலைமையில் நடைபெற்றிருந்தது. பிரதம விருந்தினராக வலய கல்வி அலுவலகம் கிளிநொச்சி வடக்கினுடைய செல்வி கிருஷ்ணபிள்ளை பிரதீபா கலந்து கொண்டிருந்தார். சிறப்பு விருந்தினர்களாக திரு சுப்பிரமணியம் தர்மரட்னம் அவர்களும் இளவேந்தி நிர்மலராஜ் அவர்களும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அனைத்து தேசிய இனங்களுக்கும் உரிமைகளை உறுதி செய்யுமாறு கோரி சம உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் கையெழுத்து போராட்டம் ஒன்று இன்று இடம்பெற்றது. வவுனியா இலுப்பையடி பகுதியில் இன்று காலை குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க, காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் நீதி வழங்க, சம உரிமைகளை உறுதி செய்யும் புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குவோம் போன்ற கருத்துக்களை முன்வைத்திருந்தனர். குறித்த போராட்டத்தில் தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் கலந்து கொண்டு தமது ஆதரவினை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாங்கள் இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலைக்கு, அதாவது குறிப்பாக வடகிழக்கிலே வாழக்கூடிய தமிழ் மக்களை மையமாக கொண்டும் மலையகத்திலே இருக்கக்கூடிய மக்களை மையமாக கொண்டும் மேற்கொள்ளப்பட்ட இந்த இன இனப்படுகொலைக்கு நீதி வேண்டி இந்த இடத்திலே கையெழுத்து போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். அதாவது முழு நாட்டுக்குமாக ஐக்கியத்தை வலியுறுத்தி சம உரிமை இயக்கம் மேற்கொள்ளுகின்ற இந்த கையெழுத்து போராட்டத்தில் சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பின் சார்பாக நாங்களும் இந்த இடத்திலே கலந்து கொண்டு நீதியை வலியுறுத்தி கையெழுத்து போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். அன்றைய காலத்தில் ஆட்சியில் இருந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் திட்டமிட்ட முறையிலேயே தமிழர் விரோத இன வன்கொடுமையை மேற்கொண்டது. இதற்கு அந்த காலகட்டத்தில் இருந்த சிங்கள பௌத்த காடையர்களையும் சிங்கள காவல் படையினைய படையினரையும் சிங்கள இராணுவத்தையும் மையமாக கொண்டு தமிழ் மக்கள் மத்தியில் மேற்கொள்ளப்பட்ட அந்த இனப்படுகொலையில் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பதிமூவாயிரத்துக்கு மேற்பட்ட கடைகள், அவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இன்றைய காலகட்டத்தில் அது குறிப்பாக தேசிய இன பிரச்சினைக்கு தொடர்ந்து ஆட்சியை மேற்கொண்டு வந்த எந்த ஒரு அரசாங்கமும் தீர்வினை முன்வைக்கவில்லை. பதிமூன்று அரசியல் கைதிகள் தொடர்ந்தும் சிறைகளில் இருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய விடுதலையை வலியுறுத்தவில்லை. குறிப்பாக காணி மீட்பு போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. உரியவர்களுக்கான காணிகள் வழங்கப்படவில்லை. திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களை மேற்கொள்வதற்கான நடைமுறைகள் காணப்பட்டு கொண்டேதான் இருக்கின்றன. தையிட்டி விகாரை தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வில்லை. ஆகவே இந்த நாட்டினுடைய அரசாங்கம் உடனடியாக இந்த இவ்வளவு பிரச்சனைக்கும் இந்த ஜூலை கலவரத்திற்கும் உடனடியாக தீர்வை வழங்க வேண்டும் என கோரி இந்த சம உரிமை இயக்கம் முன்னெடுக்கின்ற இந்த போராட்டத்தில் சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பாகிய நாங்களும் இதில் பங்குதாரர்களாக இணைந்து கொண்டு தமிழ், முஸ்லீம், மலையக, சிங்கள இன பேதமின்றி ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்று இந்த இடத்தில் கூறிக்கொண்டு.
தொப்பி அணிந்து தாடி வளர்த்தால் பயங்கரவாதி, மொட்டை அடித்து தாடியை எடுத்தால் அவர்கள் அகிம்சைவாதி. இதுவே இந்த நாட்டின் நிலைமையாக காணப்படுகின்றது என சம உரிமை இயக்கத்தின் மத்திய குழு உறுப்பினர் தெந்தே ஞானானந்த தேரர் தெரிவித்திருக்கின்றார். பயங்கரவாத தடை சட்டத்தினை நீக்குமாறு கோரியும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குமாறு வலியுறுத்தும் மட்டக்களப்பில் இன்று கையெழுத்து மற்றும் துண்டு பிரசுர போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சம உரிமை இயக்கம் மற்றும் ஈரோஸ் ஜனநாயக முன்னணி ஆகியன இணைந்து மட்டக்களப்பில் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர்.
Batticaloa பிரதான பஸ் நிலையத்தில் சம உரிமை இயக்கத்தின் மத்திய குழு உறுப்பினர் தென்தே ஞானானந்த தேரர் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஈரோஸ் ஜனநாயக முன்னணியின் தலைவர் ராஜேந்திரா, சம உரிமை இயக்கத்தின் செயற்பாட்டாளர் எஸ் கிருபாகரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது பயங்கரவாத தடை சட்டத்தினை நீக்கவும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கவும் அனைத்து இன மக்களின் உரிமையினை உறுதி செய்யும் சம உரிமையுடைய அரசியல் அமைப்பினை உருவாக்க ஆகிய கோரிக்கைகள் அடங்கியதாக இந்த கையெழுத்து போராட்டம் துண்டு பிரசுர போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த தேரர், பயங்கரவாத தடை சட்டத்தினை நீக்க கோரிய இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. வடகிழக்கில் இலக்கு வைத்து முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடுகளே இந்த சட்டமாகும். இந்த சட்டத்தின் மூலம் இன்று வடகிழக்கில் தமிழ் மக்களுக்கு எதிரான செயற்பாடுகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றன. இன்று வரையில் அதில் எந்த மாற்றமும் இல்லாமல் முன்னெடுக்கப்படுகின்றன. பயங்கரவாத தடை சட்டத்தினை நீக்குமாறு கடந்த காலத்தில் பல வழிகளிலும் பல செயற்பாடுகளை முன்னெடுத்த அமைப்பு ஜேவிபி ஆகும். ஆனால் அந்த பயங்கரவாத சட்டத்தினை பயன்படுத்தி இன்று பனிரெண்டு பேரை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசு கைது செய்துள்ளது. இந்த அரசாங்கமும் பழைய அரசுகளின் அடிப்பாதையிலேயே செல்கின்றது. தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த மக்களுக்கு விரோதமாக செயல்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னெடுத்த செயற்பாடுகளை கைவிடுமாறு அவர்களுக்கு வாக்களித்த மக்கள் சார்பில் கோருகின்றேன். கடந்த தேர்தல் காலத்தில் யாழில் வைத்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களிடம் காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவத்துக்கு நீதியை பெற்றுத் தருவதற்கு நாங்களும் செயற்படுவோம் என்று கூறியவர்கள் இன்று வரையில் அதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்கவில்லை. பயங்கரவாத தடை பழைய சட்டத்தினை திருத்தப் போகின்றோம், நீக்கப் போகின்றோம் என்று கூறியவர்கள் இன்று புதிய பயங்கரவாத சட்டத்தினை கொண்டு வருகின்றார்கள். கடந்த காலத்தில் ரணில் கோட்டாபய ராஜபக்ஷவின் பாதையிலேயே இந்த அரசாங்கமும் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாகவே மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அரசாங்கத்தின் செயல்பாடுகளுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். தமிழ் மக்களுக்கு இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கின்றன. இவ்வாறான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் வழங்கப்படவில்லை என்றால் கோட்டாபயவுக்கு நடைபெற்றதே உங்களுக்கும் நடக்கும் என்றார். சமூக ஊடகங்கள் மற்றும் இணையதளங்கள் மூலம் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் வழங்குவதாக கூறி பணம் வசூலிக்கும் மோசடிகள் அதிகரித்து வருகின்றன. இந்த வகையான மோசடிகளில் பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அங்கீகரிக்கப்படாத நபர்கள் மற்றும் நிறுவனங்களூடாக வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை தேடுவது பாதுகாப்பற்றது. எந்தவொரு பணமும் செலுத்துவதற்கு முன் பணியகத்தின் அங்கீகாரம் பெற்ற முகவர்களை தொடர்பு கொள்ள வேண்டும் எனவும் பொதுமக்களிடம் கோரப்பட்டுள்ளது. மேலும் சந்தேகத்திற்கிடமான வேலைவாய்ப்பு விளம்பரங்களை வேலைவாய்ப்பு பணியகத்தின் இணையதளத்தில் அல்லது அருகிலுள்ள பிராந்திய அலுவலகத்தில் அறிவிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானியாவின் செவனிங் உதவித்தொகை திட்டத்திற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதாக இலங்கையில் உள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அறிவித்துள்ளது. செவனிங் என்பது பிரித்தானிய அரசாங்கத்தால் வழங்கப்படும் ஒரு நிதி உதவியாகும். இது சர்வதேச மாணவர்களுக்கு முதுகலை படிப்பிற்காக வழங்கப்படுகின்றது. இந்த உதவித்தொகை பிரித்தானியாவில் ஒரு வருட முதுகலை படிப்பை மேற்கொள்ள விரும்புவோருக்கு நிதி உதவி செய்கின்றது. ஒரு அறிக்கையை வெளியிட்டு உதவித்தொகை திட்டத்தில் ஆர்வமுள்ள மாணவர்களை விண்ணப்பிக்குமாறு உயர்ஸ்தானிகர் ஆலயம் நினைவூட்டியுள்ளது. ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவில் ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் ஏழு வரை விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அறிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு இணையத்தை பார்வையிடுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு பிரித்தானிய பல்கலைக்கழகத்திலும் எந்த ஒரு முதுகலை படிப்பையும் மேற்கொள்ள செவனிங் உதவித்தொகை திட்டம் முழு நிதியுதவியுடன் கூடிய உதவித்தொகைகளை வழங்குகின்றது. இலங்கையில் நடைபெற்ற யுத்தத்தின் போது புலிகளே பெருமளவிலான தமிழ் மக்களை கொலை செய்தனர். இராணுவத்தினர் அவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபடவில்லை என்று மொட்டு கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது செம்மணி விவகாரம் மற்றும் படையினருக்கு எதிரான போர்க்குற்றச்சாட்டு தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், போர்க்காலத்தில் நீலம் திருச்செல்வம், அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் போன்றவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அதிகளவான தமிழர்களை புலிகளே கொலை செய்தனர். எமது ராணுவம் அவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபடவில்லை. கொழும்பில் கொலை செய்யப்பட்ட தமிழ் தலைவர்களுள் பெரும்பாலானவர்களை புலிகளே கொன்றனர். துரையப்பாவை கொன்றதும் புலிகள்தான். யாழில் புலிகளின் பயங்கரவாத நடவடிக்கையை அனுமதிக்காத சமாதானத்தை கோரிய மக்களை கொன்றதும் அவர்கள்தான். அரசியல் லாபத்துக்காக அதை, அதாவது செம்மணியை பயன்படுத்தக்கூடும். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நாடாளுமன்றம் வந்தார். ராணுவத்துக்கு எதிராக கூட்டமைப்பினர் மற்றும் அர்ஜுனா குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். நாமல் அதனை மறுத்தார். ஆளுங்கட்சியினர் வாய் திறக்கவில்லை. இது தவறாகும் என்றும் சாகர காரியவசம் குறிப்பிட்டார். ஆறு அரசு நிறுவனங்களில் நடந்த ஊழல், மோசடி மற்றும் முறைகேடுகள் தொடர்பான அனைத்து தகவல் அறிக்கைகளையும் சட்ட நடவடிக்கைக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்க அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழு முடிவு செய்துள்ளது. அதன்படி தேசிய ரத்தினக்கல் ஆபரண அதிகார சபை, தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை, சப்ரகமுவ பல்கலைக்கழகம், காணி சீர்திருத்த ஆணைக்குழு, மகாபொல அறக்கட்டளை நிதியம் மற்றும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர மருத்துவமனை ஆகிய ஆறு நிறுவனங்களில் நடந்த ஊழல் தொடர்பான அறிக்கைகள் சிஐடியிடம் ஒப்படைக்கப்படும் என அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழுவின் தலைவர் நிஷாந்த சமரவீர தெரிவித்துள்ளார். மேற்கண்ட நிறுவனங்களில் நடந்த ஊழல் மற்றும் மோசடி தொடர்பான கடுமையான வழக்குகள் தனித்தனியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கரிம உர பரிவர்த்தனை தொடர்பான அறிக்கையும் இந்த நாட்களில் தயாரிக்கப்பட்டு வருவதாக நிஷாந்த சமரவீர மேலும் கூறினார். அமெரிக்காவுடனான பரஸ்பர விகித வரிகளை குறைக்கும் இலங்கையின் பேச்சுவார்த்தைகளின் போது சீனாவுடன் வர்த்தகத்தை கட்டுப்படுத்தும் வகையிலான சில நிபந்தனைகளை அமெரிக்கா முன்வைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் குறித்த நிபந்தனைகள் இலங்கை தனது நடுநிலை வெளிநாட்டுக் கொள்கையின் அடிப்படையில் வெளிப்படையாக நிராகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதுகுறித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட ஒரு உயர் அதிகாரி கூறுகையில், அனைத்து வர்த்தக கூட்டாளிகளுடனும் நியாயமான மற்றும் சமச்சீர் உறவுகளை பேணுவது இலங்கையின் நிலைப்பாடு. எனவே ஒரே நாட்டுடன் வர்த்தகத்தை கட்டுப்படுத்தும் எந்த முயற்சிக்கும் ஆதரவு தர முடியாது என்று தெரிவித்ததாக தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவுடன் மேலதிக வரிச்சலுகைகள் குறித்து தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தும் முயற்சியில் இலங்கை ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அரச சேவைக்கு புதிதாக முப்பதாயிரம் பேரை சேர்க்க திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டை மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். வீழ்ச்சியடைந்துள்ள அரச சேவையை வலுப்படுத்த அரசாங்கம் திட்டங்களை தயாரித்துள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அரச நிறுவனங்களில் அதிகாரிகள் பற்றாக்குறை உள்ளிட்ட பிரச்சினைகளால் இலங்கையின் அரச சேவை பலவீனமடைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். பிரதேச செயலாளர்கள் உட்பட ஒவ்வொரு துறையிலும் பணியாற்றுபவர்களின் வசதிக்காக தேவையான வாகனங்களை வழங்குவதற்கான நிதியை எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்க எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் நாட்டில் டிஜிட்டல் மாற்றம் ஏற்படுவது அரசாங்கத்தின் அடிப்படை திட்டம் எனவும் டிஜிட்டல் அடையாள அட்டை அதில் ஒரு புதிய பாய்ச்சல் என்றும் அவர் மேலும் கூறினார். இலங்கையின் முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்கவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் தேசிய பாதுகாப்பை விளிம்பிற்கு கொண்டு வந்த தலைவர்கள் என சாடியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற ஈஸ்டர் தாக்குதல்கள் குறித்த விவாதத்தின் போது தனது கருத்துக்களை தெரிவித்த அவர் மேலும் கூறுகையில், ஈஸ்டர் தாக்குதல் இலங்கையின் மனச்சாட்சியில் ஒரு ஓட்டை. இங்கு உண்மையான நிர்வாகிகள் நீதித்துறை செயல்முறை மூலம் நிரூபிக்கப்பட வேண்டும். ஈஸ்டர் தாக்குதல் மூலம் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான சூழ்நிலையை ராஜபக்சர்கள் உருவாக்க விரும்பினர். இதனால் ரணிலுக்கும் மைத்திரிக்கும் இடையே ஒரு அரசியல் விரோதம் உருவாக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதிமூன்று முதல் ராஜபக்சர்கள் இனவரி சிங்கள மற்றும் முஸ்லிம் குழுக்களை உருவாக்கினர். ஆரம்பத்தில் ஒரு முஸ்லிம் எதிர்ப்பு உணர்வு உருவாக்கப்பட்டது. அந்த அரசியல் குற்றவாளிகளுடன் நாம் கைதட்டும் போது மேலும் பிரபாகரனின் ஆயுதங்கள் கொள்கலன்களில் இருந்ததாக நாடாளுமன்ற சிறப்புரிமையின் கீழ் கூறியவர்களை சபை தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கடுமையாக விமர்சித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்ட போது எதிர்க்கட்சி உறுப்பினர் தியாஸ்ரீ ஜெயசேகர பரிசோதனைகளின்றி கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த போதே அமைச்சர் பிமல் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். அதன்போது இது உண்மையான குற்றச்சாட்டாக இருக்குமானால் குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்க தயங்க வேண்டாம் எனவும், பொய் கூறியதாக இருந்தால் அதை தெளிவாக ஏற்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நெடுந்தீவுக்கு சுற்றுலா சென்று திரும்பிய சுற்றுலா பயணிகள் மயிரிழையில் உயிர் தப்பினர். குறித்த சம்பவம் இன்று மதியம் இடம்பெற்றது. நெடுந்தீவை சேர்ந்த தனியார் ஒருவருக்கு சொந்தமான சுற்றுலா பயணிகளை ஏற்றும் சிறிய ரக படகில் நெடுந்தீவுக்கு சென்று திரும்பும் போது படகில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக படகு மூழ்கியுள்ளதுடன் பயணிகள் பன்னிரண்டு பேர், இரண்டு பணியாளர்கள் என பதினான்கு பேர் உயிராபத்துக்களின்றி மீட்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், தென்னிலங்கையை சேர்ந்த பன்னிரண்டு சுற்றுலாவிகளுடன் நெடுந்தீவுக்கு சென்று குறிகட்டுவான் திரும்பும் போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இடைக்கடலில் குறித்த சுற்றுலா படகில் இருந்து வெள்ளைக்கொடி காட்டுவதனை அவ்வழியே சென்று நெடுந்தீவு தனியார் படகான சபரிஷ் படகு பணியாளர்கள் அவதானித்து விரைந்து செயல்பட்டு சேதமடைந்த படகில் இருந்த சகல சுற்றுலா பயணிகளையும் பத்திரமாக தமது படகுக்கு மாற்றி ஓரிரு நிமிடங்களில் குறித்த சுற்றுலாவிகள் படகு முழுமையாக நீரில் மூழ்கிவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் பின்னர் கடற்படையினரது படகு குறித்த இடத்திற்கு வந்து மீட்கப்பட்ட பயணிகளை தங்களது படகில் ஏற்றுக்கொண்டு குறிக்கட்டுவானை நோக்கி சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. வவுனியா கூமாங்குளம் பகுதியில் நேற்று இரவு வீதியோரத்தில் மோட்டார் சைக்கிளுடன் காணப்பட்ட ஒருவரது சடலம் மீட்கப்பட்ட நிலையில் அப்பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. இச்சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், வவுனியா கூமாங்குளம் பகுதியில் நேற்று இரவு எட்டு மணியளவில் போக்குவரத்து போலீசார் துரத்தி சென்றமையினால் நபர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக பலியாகியதாக தெரிவித்து அங்கிருந்த இரண்டு போக்குவரத்து போலீசார் மீது பொதுமக்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். கூமாங்குளம் மதுபான விற்பனை நிலையம் அமைந்துள்ள வீதியில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் போலீசார் வந்துள்ளனர். இதன்போது அவ்வீதியால் மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்த நபர் ஒருவரை துரத்திச் சென்றதுடன் அவரது வாகன சக்கரத்தில் தடையினை ஏற்படுத்தியதாக ஊர் மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் நிலை தடுமாறி கீழே விழுந்த குறித்த நபர் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்துள்ளார். இதனை அவதானித்த இளைஞர்கள் மற்றும் ஊர் மக்கள் ஆத்திரம் கொண்டு போலீசாரின் இரண்டு மோட்டார் சைக்கிள்களையும் ஒரு வாகனத்தையும் சேதப்படுத்தினர். போலீசாரின் அடாவடியான செயல்பாட்டுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என தெரிவித்ததுடன் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை நீண்ட நேரமாக சிறைப்பிடித்து வைத்திருந்தனர். இதனால் குறித்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டது. உயிரிழந்தவரின் சடலத்தை அகற்றுவதற்கு மறுப்பு தெரிவித்த இளைஞர்கள் நீதிபதி இங்கு வர வேண்டும், வந்த பின்னரே சடலத்தை அகற்ற அனுமதிப்போம் என்று தெரிவித்தனர். இதனால் போலீசாருக்கும் இளைஞர்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் இடம்பெற்றது.
இளைஞர்களின் செயற்பாட்டினால் தடுமாறிய போலீசார் நிலைமையை கட்டுப்படுத்த முடியாமல் திணறினர். இந்த நிலையில் வவுனியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்ததுடன் இந்த மரணத்தை கொலை வழக்காக பதிவு செய்து அதனுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை விசாரிப்பதாக தெரிவித்ததுடன் சடலத்தை அகற்றுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு தெரிவித்திருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பொதுமக்கள் போலீசார் மீது நம்பிக்கை இல்லை, நீதிபதி இங்கே வர வேண்டும் என விடாப்பிடியாக நின்றனர். இதனால் குறித்த பகுதியில் கலவரம் ஒன்று ஏற்படுவதற்கான நிலைமை ஏற்பட்டிருந்தது. இதனால் கலகமிடக்கும் போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் குறித்த பகுதிக்கு வரவழைக்கப்பட்டனர். பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் பி சத்தியலிங்கம் அங்கு வருகை தந்து சடலத்தை பரிசோதனை செய்து அவர் இறந்துள்ளதை உறுதிப்படுத்திய பின்னர் திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்துக்கு வருகை தந்து மரணம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்தார். இதனை அடுத்து பொதுமக்களின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் சடலம் அந்த பகுதியில் இருந்து அகற்றப்பட்டு போலீசாரின் வாகனத்தில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதற்கு எதிர்ப்பினை வெளியிட்ட பொதுமக்கள் போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உயிரிழந்தவர் கூமாங்குளம் பகுதியைச் சேர்ந்த ராமசாமி அந்தோணி பிள்ளை என்கின்ற ஐம்பத்து எட்டு வயதுடையவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அவரது சடலத்துக்கு அருகில் போலீசார் ஒருவரின் பெயர் பொறிக்கப்பட்ட லட்சணையொன்றும் காணப்படுகின்றது. இந்த இலச்சினை பொதுமக்களின் தாக்குதலுக்குள்ளான போலீஸ் அதிகாரியினுடையது என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசாரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது சடலம் இருப்பதாக தமக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சென்ற போலீசார் மீது பொதுமக்கள் அவர்களை இச்சம்பவத்தில் காரணம் என கூறி போலீசார் மீது கண்மூடித்தனமான தாக்குதலை மேற்கொண்டனர். இதன் பின்னர் அப்பகுதிக்கு சென்ற போலீஸ் வாகனங்களையும் பொதுமக்கள் சூழ்ந்து அடித்ததோடு இரண்டு மோட்டார் சைக்கிள்களையும் சேதப்படுத்தி இருந்தனர். அதன் காரணமாக ஐந்து போலீசார் காயமடைந்து வவுனியா பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் அனைத்து விதமான விசாரணைகளும் இடம்பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த பகுதிக்கு இன்று காலை வவுனியா நீதிபதி வருகை தந்ததோடு சம்பவம் இடம்பெற்ற பகுதியையும் நேரில் பார்வையிட்டிருந்தார். குறித்த பகுதிக்கு வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜெகதீஸ்வரன், திலகநாதன் ஆகியோரும் வருகை தந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தனது வீட்டை விட்டு வெளியேறி தனது தொலைபேசி இணைப்பை துண்டித்துள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கிரிந்த துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தை கொரிய நிறுவனத்துக்கு சட்ட நடைமுறைகளை புறக்கணித்து வழங்கியதன் மூலம் அரசாங்கத்துக்கு இரண்டு புள்ளி அறுபத்தி இரண்டு மில்லியன் ரூபாவுக்கு மேல் இழப்பு ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதன்படி லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு இது தொடர்பில் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பந்தப்பட்ட விசாரணைக்காக வாக்குமூலம் அளிக்குமாறு பலமுறை கேட்டுக் கொள்ளப்பட்ட போதிலும் அவர் பல்வேறு பொய்யான காரணங்களை முன்வைத்து அதை தவிர்த்து வருவதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைய அதிகாரிகள் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தனர். இந்நிலையில் விசாரணைகளை தவிர்க்கும் சந்தேக நபரை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்குமாறு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு நீதிமன்றத்தை கோரியுள்ளது. எனினும் அத்தகைய உத்தரவை பிறப்பிப்பதற்கு முன்பு தொடர்புடைய ஆவணங்களை நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டுவர வேண்டியதன் அவசியத்தை கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன கெகுணவல சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி ராஜித சேனாரத்ன நோய்வாய்ப்பட்டுள்ளதாக கூறும் மருத்துவ அறிக்கை சட்டத்தரணி ஒருவர் மூலம் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. எனினும் அதற்கான சட்டப்பூர்வ அடிப்படை எதுவும் இல்லை என்று லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருக்கின்றார்கள்.